அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் தை மாதத்தினுடைய முதல் செவ்வாய்க்கிழமை மாட்டுப்பொங்கல், செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்த சஷ்டி திதி. அதனால் நாம் இன்றைய தின விசேஷங்கள், இன்றைய தினம் மாலை செய்ய வேண்டிய பூஜை மற்றும் சொந்த வீடு அமைய செய்ய வேண்டிய பூஜை அனைத்தும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை முழுமையாக பாருங்கள், வீடியோவை லைக் பண்ணுங்கள், அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கடன் அடையணும் அப்படின்னா நிறைய பதிவுகளில் சொல்லியிருக்கிறேன், இந்த துவரை தீபத்தை நாம் ஏற்றலாம். பொதுவாக செவ்வாய்க்கிழமைகளில் ஏற்றுவது சிறப்பு. இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை சஷ்டி திதியோடு வந்திருப்பதனால மிகவும் சிறப்பானது. இந்த தீபம் மாலை நேரத்தில் வீட்டிலேயே நாம் ஏற்றலாம். ஷட்கோண கோலத்தை வரைந்து அதில் ரும் அப்படின்ற அந்த எழுத்தை எழுதி நாம் தீபம் ஏற்றலாம். இந்த ஷட்கோண தீபம், துவரை தீபம் அப்படின்றது ஒரே ஒரு ஷட்கோணம் போட்டும் ஏற்றலாம், அல்லது இந்த மாதிரி 6 ஷட்கோணங்கள் போட்டும் ஏற்றலாம். இப்போ நீங்கள் ஒரே ஒரு ஷட்கோண கோலம், அதாவது ஸ்டார் கோலம் போடுறீங்க அப்படின்னு சொன்னாக்கா 6 முறை ரும் அப்படின்னு சொல்லிட்டு எழுதணும். அதாவது மத்தியில் ஒரு முறை எழுதிட்டு ஸ்டார் இருக்கும், அதனுடைய 5 பக்கங்கள் அல்லது 6 பக்கங்கள் இருக்கும். சிலர் பார்த்தீங்கன்னா 5 பக்கங்கள் கொண்ட ஸ்டார் போடுவாங்க, 6 பக்கங்கள் கொண்ட ஸ்டார் போடுவாங்க. ஆனால் இதை 6 முறை அல்லது 7 முறை கூட நாம் எழுதலாம். 6 அல்லது 7 நீங்கள் போடுகின்ற கோலத்திற்கு ஏற்றாற் போல போடுங்க. ஆனால் 6 எழுதுவது தான் சிறப்பு. ஏன்னா 6 முக கடவுள் இல்லையா, அதனால் 6 முறை ரும் அப்படின்னு எழுதி இந்த ஷட்கோணம், அதாவது ஸ்டார் கோலத்தை போட்டு துவரை, முழு துவரையாக இருந்தால் ரொம்பவே சிறப்பு. அதாவது தோல் நீக்கப்படாத முழு துவரை, அந்த துவரையை ஒரு தட்டில் நாம் வச்சுட்டு அதற்கு மேலே தீபம் ஏற்றலாம். இப்போ நீங்கள் கோவிலில் ஏற்றுறீங்க அப்படின்னு சொன்னாக்கா அங்கே ஒரு வெற்றிலையோ அந்த மாதிரி ஏதாவது ஒரு இலை வச்சு அதில் முழு துவரை அதை அதில் வச்சுட்டு அதற்கு மேலே தீபத்தை ஏற்றலாம். இந்த மாதிரி இந்த துவரை தீபத்தை நாம் கோவிலில் முருகருக்கு முன்பாக ஏற்றும்போது கடன்கள் என்பது அறவே இல்லாமல் போகும். அந்த அளவுக்கு சக்தி படைத்தது. ஏன்னா முழு தானியம் இல்லையா, அதனால் அந்த முழு தானியத்தில் நாம் செய்கின்ற பரிகாரம் முழுமையான பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். முழு துவரை அதை பிரித்தோம் அப்படின்னு சொன்னாக்கா அதில் 2 பகுதிகள் இருக்கும். இதற்கு துவிதலம் அப்படின்னு சொல்லுவாங்க. 3 இருந்தால் த்ரிதலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் தோல் நீக்கப்படாத முழுமையான துவரை இதை வந்து நாம் வச்சு அதற்கு மேலே தீபத்தை ஏற்றலாம். வீட்லையும் ஏற்றலாம், கோவில்லையும் நாம் வந்து ஏற்றலாம். இந்த மாதிரி ஏற்றும் போது கடன்கள் அப்படின்றது வந்து அடையும். இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமையோடு சஷ்டி வந்ததுனால இன்றைய தினம் மாலை நேரத்தில் கோவிலில் ஏற்றலாம். இந்த முழு துவரை இல்லை, அப்போ நாங்கள் என்ன செய்வது அப்படின்னா துவரம் பருப்பு அதை வச்சும் நாம் ஏற்றலாம். அல்லது சிகப்பு துவரை இருக்கு இல்லையா, அதை வச்சும் நாம் வந்து ஏற்றலாம். இந்த மாதிரி நாள் கிழமைகளில் ஏற்றும் போது நம்முடைய கடன் அப்படின்றது வந்து அடையும். இந்த துவரை அப்படின்றது வந்து அங்காரக பகவானுக்கு உரிய தானியம். அங்காரக பகவானுக்கு அதிதேவதையாக இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு இந்த செவ்வாய்க்கிழமை சஷ்டி திதியோடு வந்ததுனால வீட்டில் அல்லது வந்து கோவிலில் ஏற்றலாம். இதை வந்து நீங்கள் தொடர்ந்து 6 வாரங்களும் செய்து வரலாம். 6 சஷ்டிகள், வளர்பிறை தேய்பிறை சேர்ந்து 6 சஷ்டிகள் அல்லது 6 செவ்வாய்க்கிழமைகள் ஏற்றி வாங்க. முழு மனதோடு முருகப்பெருமானை பிரார்த்தனை செய்து ஏற்றுகின்ற இந்த துவரை தீபம் கடன்கள் அடையும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஸ்டார் கோலம், அதாவது ஷட்கோண கோலத்தை போட்டு அந்த ரும் அப்படின்ற அக்ஷரத்தை எழுதி நாம் வந்து இந்த தீபத்தை வந்து ஏற்றலாம். அதில் நல்லெண்ணெய் அல்லது நெய்யை பயன்படுத்தி இந்த தீபத்தை ஏற்றலாம். திரி சிகப்பு திரி சிறப்பானது. இதனுடைய முகம் அப்படின்றது வந்து கிழக்கு அல்லது அதாவது வடக்கு பகுதியில் வந்து நாம் பார்க்குற மாதிரி இந்த தீபத்தை ஏற்றலாம். இது வந்து கடன்கள் அடைவதற்கு உண்டான தீபம். அடுத்து நாம் பார்க்க போகிறது வீடு கட்டுகின்ற யோகம் வேணும் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள், உங்களுக்கு நிலம் இருக்குது ஆனால் கட்ட முடியல, பணமும் இருக்குது ஆனால் கட்ட முடியல அப்படின்னு சொல்லுகின்றவர்கள், நிலமே கிடையாது பணமும் இல்லை ஆனால் வீடு கட்டணும் அப்படின்ற ஆசை இருக்கக்கூடியவர்கள் இப்படி செய்யலாம். அதாவது நிலம் இருந்தால் இந்த ஒரு பூஜையை செய்வதற்கு ஏற்றதாக இருக்கும். நிலம் இல்லை அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் கஷ்டமானது தான். ஆனால் அதற்கும் ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதையும் நான் சொல்கிறேன். இப்போ நிலம் இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல போயிட்டு நீங்கள் ஒரு வாழைக்கன்றை வந்து நட்டுட்டு வாங்க. நட்டுட்டு வந்து தண்ணீர் வந்து ஊற்றணும். அது நல்லா வளருகின்ற மாதிரி பார்த்துக்கணும். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் துவரம் பருப்பு அங்கே வச்சுட்டு தீபத்தை ஏற்றிட்டு வரணும். இந்த மாதிரி செய்யும்போது கண்டிப்பாக வீடு கட்டுகின்ற யோகம் வரும். உங்களுக்கு நிலம் இல்லை, நிலமே இல்லை, இருந்தால் தானே நாங்கள் வீடு கட்டுவோம், முதல்ல நாங்கள் நிலம் வாங்கணும் அப்படின்னு சொல்லுகின்றவர்கள் இந்த அதாவது வாழை மரம் எங்கு இருக்கோ அங்கு சென்று நீங்கள் வந்து இந்த துவரையை போட்டுட்டு தீபம் ஏற்றலாம். அல்லது உங்கள் வீட்டினுடைய பின்புறத்தில் கூட ஒரு தொட்டியில் வச்சுட்டு ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் இந்த மாதிரி செய்து வரும்போது சீக்கிரமாக வீடு கட்டுகின்ற யோகம் ஏற்படும். முருகப்பெருமானினுடைய பாதத்தை கெட்டியாக பிடிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னாக்கா கண்டிப்பாக அவர் வந்து இருக்கக்கூடிய நாம் இருப்பதற்கு உண்டான அந்த இடத்தையும் அந்த வீட்டையும் அவரே ஏற்பாடு செய்து தருவார். நிறைய வந்து சோதனைகளுக்கு நம்மை ஆட்படுத்துவார். அதனால் வந்து எந்த விதமான சஞ்சலமும் இல்லாமல் எது செய்தாலும் செய், நீதான் எனக்கு கதி அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய பாத கமலத்தை நாம் வந்து பற்றி கொள்ள வேண்டும். பலர் வந்து என்ன செய்வாங்க அப்படின்னா, முதல்ல வந்து ரொம்ப ஜோராக எல்லாத்தையும் செய்து வருவாங்க. சோதனைகள் வரும்போது கடவுளே கிடையாது, நான் எதையுமே செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி நாம் சொன்னோன்னா நாம் வந்து தோத்துட்டோம் அப்படின்னு அர்த்தம். தெய்வம் வைக்கின்ற அந்த எக்ஸாமில் நாம் தோத்துட்டோம். அந்த மாதிரி செய்யக்கூடாது. எத்தனை பரீட்சைகள் வைத்தாலும் நாம் வந்து நீ எது செய்தாலும் செய், எனக்கு நீ தான், நீ மட்டும்தான் அப்படின்னு அவர் வந்து நம்மை சோதிக்கின்ற அத்தனை சோதனைகளையும் நாம் வந்து அதை வந்து உள்வாங்கி கொண்டு நாம் இருக்கும்போது கண்டிப்பாக தெய்வங்கள் நமக்கு ஒரு நாள் நாம் என்ன வேண்டுகின்றோமோ அதைவிட பன்மடங்கு நமக்கு தெய்வங்கள் தரும். அதனால் இந்த பூஜைகள் செய்யும்போது சோதனைகள் கண்டிப்பாக வரும், வராதுன்னு நான் சொல்ல மாட்டேன், கண்டிப்பாக வரும். அத்தனை சோதனைகளையும் நாம் பொறுத்து கொண்டு அப்பொழுதும் தெய்வத்தையே பற்றி கொண்டு இருக்கும்போது கண்டிப்பாக சொந்த வீடு கட்டுகின்ற யோகம் ஏற்படும். இன்றைய தினம் தை பிறந்தால் வழி பிறக்கும், தை மாதம் முதல் செவ்வாய் சஷ்டி அப்படின்றதுனால பரிகாரங்களை சொல்லியிருக்கிற. முடிந்தவர்கள் முடிந்ததை செய்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.